வணக்கங்க. இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு டூ ஃபாலோ backlink தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா சோசியல் டாட் எம்எஸ்டிஎன், இந்த கீழே இருக்க மைக்ரோசாஃப்ட் டாட் காம். இதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட் வேணும். கீழே இருக்க இந்த வெப்சைட். ஸோ இதுதான் இந்த வெப்சைட்லேருந்து தான் இப்போ வந்து backlink எடுக்க போகிறோம். ஸோ என்னோடய வெப்சைட்டு வந்து ஆல்ரெடி நான் எடுத்துட்டேன். அது உங்களுக்கு ஜஸ்ட் நான் எப்படி எடுத்தேன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இதோட இதுதான் அந்த website, social dot M S D N. Domain authority ninety nine இருக்குது, பேஜ் அத்தாரிட்டி ஃபிஃப்டி நைன் இருக்குது. ஸோ வாங்க உள்ளே சைன்இன் பண்ணி இதில் வந்து நம்ம எப்படி backlink எடுக்கிறதுன்னு பார்ப்போம். அக்கௌண்ட் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாதவங்க ஒரு மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த வெப்சைட்டில் வந்து சைன்இன் பண்ணுங்கள். சைன்இன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த மாதிரி கேட்கும். நீங்கள் மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட் உள்ள அந்த மெயில் ஐடி அதோட பாஸ்வேர்ட் மட்டும் நீங்கள் கொடுக்கணும், அவ்வளோதான். வீடியோ வந்து கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா இது டொமைன் அத்தாரிட்டி நைன்டி நைன் இருக்குது, do follow back link. So இது இந்த மாதிரி வந்து do follow back link, domain authority கூட உள்ள backlink எடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இது ஆல்ரெடி நான் வந்து லிங்க் பண்ணியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு எப்படின்றத நான் காட்டுறேன். ரெண்டு இடத்துல ரெண்டு backlink இருக்குது. ஸோ எடிட் my profile, அங்கே போய்ட்டு உங்களோட பேர், அதில் உள்ள எல்லா டீட்டெயிலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ கொடுத்துக்கலாம் ப்ரொஃபைலுக்கு. So civil engineering website related, அதில் சிவில் இன்ஜினியர் நான் ஜஸ்ட்டு கம்பெனி நேம் வந்து சும்மா டைப் பண்ணிக்கிறேன், சிவில் இன்ஜினியரிங். ஸோ கீழே வந்து பயோகிராஃபியில் ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே வெப்சைட்ன்ற இடத்துல தான் நம்ம backlink எடுக்க போகிறோம். அந்த இடத்துல ஆல்ரெடி வெப்சைட் பண்ணிட்டோம். ஸோ சேவ் கொடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இப்போ காட்டுது. ஸோ இது வந்து இன்காக்னிட்டோ மோடில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓப்பன் ஆனால் தான் இது பேக் பேக் லிங்காக வந்து கன்வெர்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு ஒரு வெப்சைட் உள்ள நீங்கள் backlink எடுக்கும்போது இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஸோ ப்ரொஃபைல் பிக்சர் வந்து நான் கொடுக்கல, நீங்கள் கொடுத்துக்கோங்க, அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களோட backlink வந்து உடனே இதாகும்.
ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் backlink எடுக்கிறது அந்த மாதிரி சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தொடர்ச்சியாக இந்த சீரீஸில் நிறைய வீடியோ நான் போட போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சைன் அவுட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்த விட்டு வெப்சைட் வந்து பிளாகர் பிளாகர் டாட் காம். நாங்கள் பிளாகரில் வந்து வெப்சைட்டு க்ரியேட் பண்ணுறது அதுதான். ஸோ பிளாகர் டாட் காம் இதில் தான் அடுத்து backlink எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து இன்ஸ்பெக்ட் ஒரு ஒரு லிங்க்கை பண்ணும்போது நீங்கள் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்காக்னிட்டோ மோடில் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதோட இது அந்த வெப்சைட்டு பாருங்கள். Page authority seventy eight, domain authority ninety nine இருக்குது. Do follow back link தான். ஸோ நான் வந்து லாகின் பண்ணுறேன். ஆல்ரெடி எனக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அதில் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது எப்படின்றது காட்டுறேன். செட்டிங் போய்க்கோங்க. இதில் வெப்சைட்டுக்கு உண்டான டீட்டெயில். ஸோ நீங்கள் கடைசியாக லாஸ்ட்டில் ஒரு ஜென்ரல்னு ஒரு இது இருக்கும். ஸோ அதை அந்த இடத்துல போய்ட்டு தான் நீங்கள் அதை மாற்றணும். So error redirection, crawls, indexing, so அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது வந்து மானிட்டேஷன் பண்ணுறது, ஆட்சென்ஸோட லிங்க் போடுறது. ஸோ கீழே ஜென்ரல் இருக்கிறது யூசர் ப்ரொஃபைல். ஸோ அந்த இடத்துல கீழே வந்து பாருங்கள், விஷ் லிஸ்ட்டு யூஆர்எல்னு இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த இடத்துல தான் உங்களோட லிங்க்கை கொடுக்கணும். ஸோ இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா அது டூ ஃபாலோ பேக் லிங்காக கன்வெர்ட் ஆகிரும். ஸோ ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நீங்கள் சேவ் கொடுத்துக்கோங்க. வேறு இதில் ஏதாவது டீட்டெயில் ஃபில் பண்ணால் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம்.
ஸோ சேவ் ஆயிடுச்சு. என்னோடய ப்ரொஃபைல் வந்து வியூ பண்ணுறேன். ஸோ அந்த இடத்துல my webs web பேஜுன்ற இடத்துல தான் நம்ம லிங்க் இருக்குது. ஸோ இது அந்த வெப்சைட்டோட லிங்க்கு. நான் பிளாகர் பிளாகரில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன் அந்த வெப்சைட்டோட லிங்க்கு. ஸோ இது my web page. So இதுதான் அந்த வெப்சைட்டோட லிங்க்கு. ஓப்பன் ஆகுது. நீங்கள் வந்து இன்காக்னிட்டோ மோடில் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இன்காக்னிட்டோ மோடில் ஓப்பன் பண்ணதும் இந்த my web பேஜுன்ற இடத்துல இன்ஸ்பெக்ட் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு அது வந்து டூ ஃபாலோ backlink வந்து உங்களுக்கு தெரியும். நான் வந்து நோ ஃபாலோ எக்ஸ்டென்ஷன் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து இது டூ ஃபாலோ backlink தான். இல்லை அது வந்து மார்க் பண்ணி காட்டும் எனக்கு.